நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் ஒரு Blouse cutting video போடலான்னு தான் நான் ரெடியானேன். ஆனால் அந்த கட்டிங் போடுறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட சில விஷயம் கட்டிங் சம்மந்தமாக பகிர்ந்துக்கலான்னு தான் இன்றைக்கி நான் கட்டிங் வீடியோ போடல. அதாவது நம்ம வந்து ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம அளவு அளவு வச்சு தைக்கிறோம் அப்படின்னும் போது நம்ம இன்ச் டேப்லாம் வச்சு அதில் சில பேர் என்ன பண்ணுவாங்க, இன்ச் டேப் வச்சு நம்ம இந்த கழுத்துக்கு ரெண்டு விட்றேன் ரெண்டரை விட்றேன் அப்படின்னு சொல்லி குழப்பிப்பாங்க. அளவு ப்ளவுஸையும் வச்சுப்பாங்க, அதில் வச்சு இந்த மாதிரி அளவுகளை வச்சு குழப்பிப்பாங்க. அந்த மாதிரி குழம்பக்கூடாது. நம்ம ஈஸியாக ப்ளவுஸை வந்து கரெக்டாக மடித்து போடணும். கரெக்டாக மடித்து போட்டுட்டு நம்ம கரெக்டான இடத்துல பாயிண்ட் பண்ணி அதில் அடையாளப்படுத்த அடையாளப்படுத்திட்டு நம்ம வெட்டினோம்னாலே போதுமானது. ஆரம்பத்தில் இப்படி தான் பழகிக்கணும். நம்ம இன்ச் டேப்பையும் வச்சுட்டு இந்த அளவு ப்ளவுஸையும் வச்சு குழப்பக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க அளவெடுத்து தைக்கிறோம் அப்படின்னா ஒரு அஞ்சு அளவுகள் எடுத்தாலே போதுமானது. அதில் ஒரு சின்ன ஃபார்முலாவை வச்சு நம்ம அழகாக கட்டிங் போட்டுடலாம். புரிதல் தான் இதில் வேணும். நம்ம அவசரப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு வெட்டுறது உங்களுக்கு ஈஸின்னு தெரிஞ்சதுன்னா அதை விட ஈஸி ஒருத்தவங்கள அளவெடுத்து நம்ம ப்ளவுஸ் தைக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் எனக்கு வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ப்ளவுஸு, முப்பத்தி நாலு இன்ச்சு ப்ளவுஸு தனித்தனி கட்டிங்கிற மாதிரி இந்த கட்டிங் போடுங்க அது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மெத்தடு ஒன்றே தான், ஃபார்முலா ஒன்றே தான். நீங்கள் வந்து இதை கரெக்டாக புரிஞ்சிக்கிட்டாலே இதில் என்ன நம்பர் தான் மாறும். முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தி ஆறு, நாற்பது நம்பர் தான் மாறும். நம்மளுக்கு மெத்தடு எல்லாம் ஒன்று தான். அதனால் இந்த மெத்தடையும் ஃபார்முலாவையும் கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. நம்ம தனித்தனியாக இந்த அளவுக்கு தான் ப்ளவுஸ் கற்றுக்கணும், அந்த அளவுக்கு தான் ப்ளவுஸ் கற்றுக்கணும் கற்றுக்கிறது தப்பு. இந்த மாதிரி நீங்கள் அந்த மெத்தடுங்க கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. அந்த ஒருத்தவங்களை அளவெடுத்து தைக்கிற ஃபார்முலா புரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப ஈஸியாக நம்ம தச்சிடலாம். நீங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா நான் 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 அந்த தொழிலுக்கு வந்து அதான் தையல் தொழில் ஆரம்பித்து நான் முப்பது வருஷத்துக்கு ஆகுது. டைலரிங் கிளாஸாக நான் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்து இருபது வருஷம் ஆகுது. நான் இதுக்குள்ளே இருக்கிற அனுபவத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இப்போ கிளாஸுக்கு வர்றவங்கள பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க. ஈஸியாக எப்படி புரிஞ்சுக்கிற விதம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஈஸியாக நம்ம ப்ளவுஸை வச்சு ஃபஸ்ட்டு எப்படி கட் பண்ணுறோன்றதை தான் ஈஸியாக புரிஞ்சுக்கிறாங்க. அதனால தான் நான் உங்கள்கிட்ட அதையும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கின அப்புறம் நம்ம எந்த வித கட்டிங் வேணாலும் அதுக்கப்புறம் நம்ம கற்றுக்கலாம். நான் தொடர்ச்சியாக கட்டிங் வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். நீங்கள் இந்த மாதிரி பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் ஒரு கட்டிங் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். பாய்.